ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். ஒரு அரசு பள்ளி விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மகாவிஷ்ணு அப்படின்னு ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர் இருக்காரு. அவர் தொடர்ந்து யூடியூப்ல ஃபேமஸ். அவருடைய பேச்சுக்கள் உண்மையாலுமே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக மன மனதில் ஏதாச்சும் பிரச்சனை இருக்கிறப்ப, அதாவது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இவருடைய வீடியோக்கள் பார்க்குறப்ப சற்று நமக்கே ஒரு புத்துணர்ச்சி கொடுக்குற மாதிரி, ஒரு ரீஃப்ரெஷ் பண்ணுற மாதிரி அவ்வளோ சூப்பரான ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர். அதாவது அவர் பேசுறது எல்லாமே சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் அவர் பேசுறது கிடையாது. எல்லாமே அந்த காலத்து சித்தர்கள், முனிவர்கள், திருவள்ளுவர், திருக்குறள் இது போன்ற நம்மளுடைய மூதாதையர்கள் எழுதி வைத்த நூல்களை அதனுடைய உண்மைத்தன்மையை ஆராய்ந்து அந்த உண்மைகளை மட்டும் தான் அவர் வந்து பேசுவார். அப்படி பேசிய பேச்சை பொறுத்து கொள்ள முடியாத இந்த திராவிட மாடல் அரசு அவருடைய அலுவலகங்கள் மற்றும் அவருடைய சொந்தமான இடங்கள் எல்லாம் தற்போது விசாரணை நடந்து கொண்டிருக்கு அப்படின்னு நமக்கு ஒரு தகவல் வருது. அது மட்டும் இல்லாம அவரை அந்த அரசு பள்ளியில சிறப்பு விருந்தினராக அழைத்த அந்த தலைமை ஆசிரியையுமே தற்போது டிரான்ஸ்பர் பண்ணியிருக்காங்க. இதை பத்தி என்ன அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். முதற்கட்ட நடவடிக்கை: சென்னை அசோக் நகர் அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியை தமிழரசி திருவள்ளூர் மாவட்டத்திற்கு பணியிட மாற்றம் பண்ணியிருக்காங்க. பள்ளியில் பிற்போக்குத்தனமான சொற்பொழிவு நிகழ்ச்சி நடத்த நடந்த விவகாரத்துல தமிழ்நாடு அரசு முதற்கட்ட நடவடிக்கை அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த தலைமை ஆசிரியர் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைக்கு நம்ம பாஜகவுடைய துணைத் தலைவர் திரு நாராயணன் திருப்பதி அவர்கள் தரமான ஒரு பதிலடி கொடுத்திருக்காங்க. மிக தெளிவாக மாணவிகளுக்கு தன்னம்பிக்கை அளிக்கும் விதத்தில் தான் இந்த நிகழ்ச்சி மற்றும் பேச்சு அமைந்திருந்தது என்றும் மத ரீதியான கருத்துக்கள் எதுவுமே சொல்லப்படவில்லை என்கிறார் தலைமை ஆசிரியை. ஆனால் யாரோ சிலரின் சமூக ஊடக பதிவுகளின் அடிப்படையில் பயந்து கொண்டு அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் அவசர கதியில் தலைமை ஆசிரியை மீது நடவடிக்கை எடுத்திருப்பது நகைப்புக்குரியது மட்டுமல்ல, கண்டிக்கத்தக்கதும் கூட. ஆன்மீகமும் அறிவியலும் தான் என்பதை அறியாமல் பகுத்தறிவு என்ற பெயரில் ஹிந்தி விரோத சிந்தனையை விதைக்கும் தீய சக்திகளுக்கு துணை போகிறது தமிழக அரசு அப்படின்னு கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அடுத்தது முக்கியமான ஒரு இது, மாணவிகளின் தன்னம்பிக்கையை தகர்க்கும் விதத்தில் எடுக்கப்பட்ட தலைமை ஆசிரியையின் மீதான நடவடிக்கையை அரசு திரும்ப பெற வேண்டும் அப்படின்னு நாராயணன் திருப்பதி அவர்கள் நம்ம திமுகவுக்கு அன்பில் மகேஷுக்கு எச்சரிக்கை கொடுத்திருக்காரு. இதுல முக்கியமா அன்பில் மகேஷ் அவர்களுடைய பேச்சை இப்ப பார்த்தா ஏதோ ஒரு ரவுடி பேசுற மாதிரி இருக்கு. அதாவது ரவுடிங்கிறத விட மிரட்டும் தோணியில எப்படி சொல்றது, என் ஏரியாவுக்கு வந்து என் ஆசிரியர் மேலே நீ வந்து பேசிட்டு போயிருக்க, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்றதுலாம் இது எப்படி நம்ம எடுத்துக்கிறதுன்னு தெரியல. ஒரு அமைச்சரா இருந்து கொண்டு இது எப்படி எடுத்துக்கொள்வதுன்னு நமக்கு தெரியவில்லை. மிரட்டும் தோணியில என்னோட அதிகாரத்தை பயன்படுத்தி உன்னை என்ன பண்ற அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து இது மாதிரி பேச்சுக்களை தவிர்த்து அவர் எப்பயுமே ஒரு நல்ல ஒரு அமைச்சராக தான் நான் பார்த்து கொண்டிருக்கேன். அவர் நிறைய பள்ளிகள் ஆய்வு செய்வதாக இருக்கட்டும், இல்ல பல நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருக்காங்க. ஆனா இந்த விஷயத்துல எப்படி இவ்வளவு மோசமான ஒரு பேட்டி கொடுத்தாருன்னு எனக்கு தெரியல. அவர் பேசினது பிற்போக்குத்தனமாவே இருந்தாலும் அவர் சிறப்பு சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டது ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் தலைமை ஆசிரியை. நீங்க அவர் மேல நடவடிக்கை எடுத்தது கூட நான் ஒரு விதத்துல எடுத்துருப்பேன் ஏத்துப்பேன், ஏன்னா அவர் டிரான்ஸ்பர் பண்ணிருக்கீங்க, ஓகே. ஆனா மகாவிஷ்ணு மேல நீங்க வந்து மகாவிஷ்ணுவை சும்மா விட மாட்டேன். அவர் என்ன பேசினாரு? என்ன ஏதாச்சும் ஒரு மதத்தை இழிவா பேசினாரா, இல்ல ஒருத்தர் மிரட்டும் துணையில பேசினாரா, என்ன பேசினாரு? பிற்போக்குத்தனமா பேசினாருன்னு சொல்லி நீங்க அவர் மேல நடவடிக்கை எடுப்பேன், எப்படி என் ஆசிரியர் நீ தப்பா பேசுற, என்ன தப்பா பேசினாரு, அவர் என்ன பேசினாரு? அவர் கேட்ட கேள்விக்கு ஒரு பதிலாச்சும் அந்த ஆசிரியரால பேச முடிஞ்சுதா? ஒண்ணுமே பேச முடியல. நீங்க அவர் மேல மகாவிஷ்ணு மேல நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பா இது வந்து எந்த மாதிரியான ஒரு இடத்துல கொண்டு போய் நிக்க போகுதுன்னு தெரியல. கண்டிப்பா இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ஷேர் பண்ணுங்க. முக்கியமா மகாவிஷ்ணு அவர்களுடைய அந்த பேச்சு நியாயமான பேச்சு, தர்மமான பேச்சு. அதாவது மறுஜென்மம் அப்படிங்கிறத பத்தி அவர் ரொம்ப தெளிவாகவே பேசியிருக்காரு. ஒவ்வொரு மாணவர்களும் ஒழுக்கமாகவும் எந்த தவறும் செய்யாமல் அஹ், பாவ புண்ணிய கணக்குகளை நமக்கு ம- மனதில் வைத்துக்கொண்டு எந்த தப்பும் செய்யாம வளர வேண்டும் அப்படிங்கிற நோக்கில் அவர் வந்து பேசியிருக்காரு. அதை வந்து புரிந்து கொள்ளாத தத்திகளா இருக்காங்க. இந்த மகாவிஷ்ணு பேச்சு பேசிய பேச்சுக்கு ஒட்டுமொத்த திராவிட அஹ், நபர்களும் கதறி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அவங்க மட்டும் கதறல, இன்னும் பல அமைப்புகளும் கதறி கொண்டிருக்கு. அதனாலதான் மகாவிஷ்ணு மேல நடவடிக்கை எடுக்கணும்னு பயங்கர வெறியில இருக்காங்களோ அப்படின்னு தோணுது. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.